அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் வளரறி மதிப்பீடு இரண்டு, சரிங்களா? வளரறி மதிப்பீடு இரண்டிற்கான விடைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல புற்களின் மேல் முத்துக்கள் போன்று இருந்தவை எவை அப்படின்னா நமக்கு தெரியும், அதில் கொடுத்துருந்தது பனித்துளி அப்படின்னு சொல்லிட்டு. ஊற வச்சு திறந்து, இதுக்கு வந்து பேச்சு எழுத்து வழக்கு சொற்கள் எதுனா ஊற வைத்து திறந்து அப்படின்றதான். டே மூன்றாவது கேள்வி, டேஸ் இரண்டு எடுத்து கணுக்கணுவாக முறிச்சு வச்சு, டேஸ் இரண்டு எடுத்து சுளை சுளையாக முறிச்சு வச்சுன்னா கம்மந்தட்டை இரண்டு எடுத்து கணுக்கணுவாக முறிச்சு வச்சு சோளத்தட்டை ஆவண்ணா அப்படிங்கிறதா சரியான விடை. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக சரியான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. கிழமை அப்படின்னா கிழமை, ஊற வச்சு அப்படின்னா ஊற வைத்து அப்படிதான் அதனுடைய சரியான அர்த்தம். நீங்கள் வளர்க்க விரும்பும் மரம் எது, செடி எதுனா மாணவர்களை வந்து அவர்கள் எந்த மரத்தை வளர்க்க விரும்புகிறார்கள், அதை ஏன் வளர்க்க விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களையா எழுத சொல்லலாம். வெள்ளை வெளியேர் வண்ண வண்ண பச்சை பசேல் என்ற வர்ணனைகளுக்கு உரிய சரியான சொற்தொகுப்பை கண்டறிய அப்படின்னா வெள்ளை வெளியேர்னா கொக்கு, வண்ண வண்ண அப்படின்னா பூக்கள், பச்சை பசேல் அப்படின்னா வயல். அப்போ இரண்டாவது விடை தான் இங்கே சரியான விடை. ஒளிமரபு சொல்லை எடுத்துல நாய்க்குட்டி குறைத்து கொண்டு, கத்திங்கிறதுல குறைத்து கொண்டு. அடுத்து காற்றில் யானையின் பிளிரல் சத்தம் கேட்டது அப்படிங்கிறதா இதனுடைய சரியான விடை. பாலன் தேர்வுக்காக டேஸ் படித்தான்னா இரவும் பகலுமாக படித்தான். பூக்களால் தொடுப்பது மாலை, ஒரு பொழுதை குறிப்பது மாலை. கிழமைகளில் ஒன்று திங்கள், நிலவின் மறுபெயர் திங்கள். நிலவினுடைய மறுபெயர் என்னது? திங்கள். அடுத்தபடியாக குறிப்புகளுக்கு ஏற்ப விடையை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. நீல வண்ணமாய் நான் இருப்பேன், என்னில் புள்ளி உண்டு கோலம் இல்லை வானம். புள்ளி உண்டுன்னா நட்சத்திரம், சரிங்களா? புள்ளி உண்டு கோலம் இல்லை. மாலையில் நானும் தோன்றிடுவேன் வளைந்து நெளிந்து சென்றிடுவேன் அப்படின்னா சாரி மலையில் நானும் தோன்றிடுவேன் வளைந்து நெளிந்து சென்றிடுவேன் அப்படின்னா ஆறு.
மலையில்.
நீல வண்ண பறவை நான் என்னில் மிதந்து செல்லலாம். பறவைனா கடல்னு அர்த்தம், சரிங்களா? படிச்சு பறந்து விரிந்து இருக்கிறனால பறவைன்னு சொல்லுவோம், அதனால கடல். மழையோடு வந்துடுவேன் ஏழு வண்ணத்தில் நிகழ் திகழ்ந்திடுவேன் அப்படின்னா வானவில். அடுத்தது இந்த பத்தியை படிக்கணும். படிச்சுட்டு கீழே உள்ள கேள்விகளுக்கான பதில்களை மாணவர்களை எழுத சொல்லணும். இங்கே அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் அங்கே, சில அப்படின்னா பல. மலர்களால் உருவாக்கப்பட்ட இருசக்கர வாகனம் அங்கே ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க. மிதிவண்டி, மகிழுந்து, தொடர் வண்டின்னு. ஆனால் இருசக்கர வாகனம் எதுனா மிதிவண்டி தான், சரிங்களா? மிதிவண்டிங்கிறது தான் சரியானது. பத்தி இடம்பெற்ற வர்ணனை சொற்கள் வண்ண வண்ண, செக்கச் சிவந்த, வெள்ளை வெள்ளையர் மேலே கொடுத்துருக்காங்க.
முத்துக்குமாரி மலர் கண்காட்சியில் பார்த்தவை என்ன? மேலே இருக்கிற எல்லாமே அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? நடனமாடும் நீரூற்று, வண்ண ஒளிக்காட்சி, வெளிநாட்டு மலர்கள், இவை அனைத்துமே பார்த்தா. ஆதவனுக்கு இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றுதான் செம்மொழி பூங்காவுக்கு செல்ல நேரம் கிடைத்தது. அவனால் மல்லிகை செடி மரமல்லி செடி கிடைக்கவில்லை அப்படின்னா கண்காட்சி வந்து இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே முடிஞ்சிருது. அது ம கண்காட்சி நடக்க வரைக்கும் தான் மரமல்லி செடி என்ன கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு கிடைக்கவில்லை. அடுத்தபடியாக இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை எழுத சொல்கிறாங்க. துறைமுகத்திற்கு எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறதுனா, எச்சரிக்கை கூண்டுன்னு சொல்லும் போதே நம்ம எச்சரிக்கை செய்வதற்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். புயல் உருவாக காரணம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தான் புயல் உருவாக காரணமாக இருக்கும். அடுத்த மூன்று நாட்கள்னா அவங்க எந்த நாள் கொடுத்துருக்காங்கன்னா பதினெட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க. அப்போ பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று, பத்தொம்போது முதல் இருபத்தி ஒன்று வரைக்கும் தான் அடுத்த மூன்று நாட்கள். கடலுக்குள் செல்ல வேண்டாம்னு யாரை போக சொல்கிறாங்க, யாரை சொல்கிறாங்க? மீனவர்களுக்கு கடலுக்குள் செல்ல வேண்டாம்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ள பகுதிகள் எது சொல்கிறாங்க? மதுரை, சேலம், கோவை, திருவண்ணாமலை போன்ற பகுதிகள். அடுத்தபடியாக சேரலாதன் அம்மா அப்பாவும் இனிப்பான கேழ்வரகு உருண்டை செய்கிறாங்க. கேழ்வரகு உருண்டை செய்யணும்னா என்னென்னலாம் வேணும்? கீழே கொடுத்துருக்காரு பாருங்க. இனிப்பான கேழ்வரகு உருண்டைங்கிறனால மிளகாய் பொடி தேவையில்லை, புளி தேவையில்லை. சரிங்களா? புளியும் மிளகாய் பொடியும் தேவையில்லை. அதே மாதிரி கோதுமை தேவையில்லை. அதான் நம்ம கேழ்வரகு மாவு வந்துட்டு. இப்போ திராட்சைனா உலர் திராட்சை வேணும், கேழ்வரகு வேணும், மாவு, ஏலக்காய் வேணும், முந்திரி பருப்பு வேணும், நெய் வேணும், தேங்காய் தூள் வேணும். அப்போ இந்த மூணு கோதுமை, புளி, மிளகாய் பொடி தவிர மற்ற அனைத்துமே வந்து நம்ம அங்கே எழுதி கொள்ள வேண்டும். அடுத்து வந்து சேரலாதன் திடீரென்று ஒரு நாள் சின்னஞ்சிறு எறும்பாக மாறிவிட்டான். ஊர்ந்து சென்று சமையலறைக்குள் நுழைந்து விட்டான்னா என்னென்னலாம் பார்ப்பான்? அவன் வந்து சின்ன எறும்பாக மாறி மாறிட்டான். அப்போ உள்ளே நடந்து போனான்னா எதையெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மாணவர்களின் கற்பனைக்கே விட்டுவிடலாம். மாணவர்கள் கற்பனை பண்ணி என்ன எழுதுவாங்களோ அதை வந்து மாணவர்கள் கற்பனையாக எழுதலாம். அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் இல்லை இலக்கண மிஸ்டேக் இல்லை வந்துன்னா நம்ம அதை அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்து வந்து சேரலாதன் சமையலறையில் மிகுந்த ஆர்வத்துடன் பல்வேறு உதவிகளை செய்வான். நீங்கள் என்னென்ன செய்வீங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் கேட்டு நீங்கள் அம்மா சமையல் பண்ணும்போது என்ன உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்லி மாணவர்களை கேட்டு அதையும் மாணவர்களுடைய கற்பனைக்கு மாணவர்களின் சொந்த சொந்தமாக எழுதுவதற்கு நம்ம அவர்களையும் அதையும் விட்டுவிடலாம். அதற்கடுத்து உங்கள் வீட்டில் சமையல் செய்கிறவங்க யார், அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கடிதம். அதிகபட்சமான வீடுகள் அம்மா இருப்பாங்க, சில வீடுகள் அப்பா கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் அந்த குழந்தைகளை எழுத சொல்லணும். இதையுமே மாணவர்கள் தங்களுடைய சொந்த நடையில் எழுதுவதற்கு நாம் அவர்களை அனுமதித்து விடலாம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.